Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. நான் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் இப்போ தான் இயற்கை விவசாயத்துக்குள்ளே வரேன், இல்லை நான் maadithottam first time இப்போ தான் போட போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு பெரிய ஹாய். அப்புறம் நான் ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருக்கேன், maadithottam பண்ணிக்கிட்டு இருக்கேன். நாங்கள் வீட்டில் செடி கொடி வச்சு நான் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கெல்லாம் உரம் வந்து நான் உங்ககிட்ட வாங்கிட்டு இருக்கேன்ற ரெகுலர் கஸ்டமர் இருக்கேன். எல்லாருக்கும் பெரிய ஹாய். ஸோ எதுக்காக அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நாம் ஆஃபர் பற்றினா அப்டேட் வந்து கொடுப்போம் அப்படின்னு எல்லோரும் ரொம்பவே ஈகராக எதிர்பார்த்துட்ருப்பீங்க. எனக்கு நல்லாவே தெரியுது. கண்டிப்பாக கொடுக்குறேன். பட் வந்து நான் அதுக்கான வேலைகளை இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் இப்போ தான் ஜூன் வந்திருக்கு, மழையும் ஆரம்பிச்சிருக்கு இல்லையா? ஸோ ஒரு ஜூன் 15க்குள்ளே உங்களுக்கு ஆஃபர் அப்டேட் கண்டிப்பாக நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது உங்களை வந்து இந்த வீடியோ மூலமாக பார்க்கறது, பேசுகிறதெல்லாம் எனக்கு ரொம்பவே சந்தோஷத்தை கொடுக்குது. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலுக்குள்ளே வரீங்கனாலும் எனக்கு ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்டு லைக் கொடுத்துட்டு நீங்கள் வந்து நம்ம வியூவர்ஸ் ஆகிடுங்க. நம்ம வந்து போய் இப்போ ஒரு ஆன்லைனில் ஒரு ப்ராடக்ட் தேடுறோம், பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னே ரிவ்யூ எப்படி இருக்குன்னு போய் பார்த்துட்டு தானே வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறோம். ஸோ அந்த ரிவ்யூங்கிறது ஹானஸ்ட்டாக எப்போ இருக்கும் அப்படின்னா, ஒரு பீப்புள் அவங்க யூஸ் பண்ணிவிட்டு அதை வந்து இன்னொருத்தவங்களுக்கு சொல்லும்போது தான். இந்த மாதிரியான ப்ராடக்ட்க்கு நீங்கள் ரிவ்யூ கண்டிப்பாக கொடுக்கணும் மக்களே. நிறைய பேர் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அது எனக்கு ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்குது. நிறைய நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சொன்னா அப்படின்னு ஃபோன் பண்ணி சொன்னாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியூர்லேருந்துலாம் வந்து டேரெக்டாக வந்து வாங்கியிருக்காங்க. அந்த மாதிரி வெளியூர்லேருந்து அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணும்பொழுது அவங்க வந்து ஃபீல் பண்ணுற ஒரு விஷயம் என்னவா தெரியுமா எனக்கு இருக்கும், எங்கள் ஊரில் ஏன் உங்கள் ப்ராடக்ட் வந்து கிடைக்கல, என்னால் போய் ஒரு கடையில் வந்துட்டு உங்கள் ப்ராடக்டை ஏன் போய் பர்ச்சேஸ் பண்ண முடியல, நான் வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி அது வந்து எனக்கு கொரியர்லேயோ இல்லை போஸ்ட்லேயோ தானே வருது. ஸோ நான் போய் மற்ற ப்ராடக்ட் மாதிரி எனக்கு தேவைப்படும் போது உங்கள் ப்ராடக்ட்டை போய் நான் வந்து ஒரு ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி ஏன் நீங்கள் அவைலபிலிட்டியாக இல்லைன்னு கேட்டாங்க. அதுக்கான காரணமும் வந்து பார்த்திங்கன்னா மக்களாகிய நீங்கள் தான் நான் சொல்வேன். ஏன்னா அந்த எல்லா ஊர்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஃபெர்டிலைசர் ஷாப் இருக்கும், ஒரு நர்சரின்றது இருக்கும். அவங்க பண்ணுற விஷயங்கள், ஏன்னா எல்லா ஊர்லேயும் நானே ஷாப் வைக்க முடியாது இல்லையா? ஸோ டீலர்ஷிப் கொடுக்க நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம். இன்ஃபேக்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஸ்டேட்லேயும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் நம்ம ப்ராடக்ட் வந்து கஸ்டமர்ஸ் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் யாருமே வந்து பார்த்திங்கன்னா டீலர்ஷிப்க்கு யோசிக்கிறாங்க. 1-2 ஊரில் இருந்தாலுமே டீலர்ஷிப்பில் பண்ண முடியாது அப்படிங்கிறதுல நீங்கள்லாம் வாங்க மாட்டீங்களோன்ற பயம்தான் அவங்களுக்கு. ஸோ நீங்கள் ரெகுலராக வாங்குறீங்க அப்படின்னும் பொழுது அவங்களும் எங்களை தேடி வர ஆரம்பிப்பாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் அவங்க வந்து யோசிக்கிறாங்க. ஆர்கானிக் டைப் ஆஃப் ஃபெர்டிலைசர்ஸ் நம்ம கொடுக்கும்பொழுது மக்கள்கிட்ட ரீச் இருக்காதோன்ற பயம். ஆனால் அதனோட ரீச் எப்படி இருக்குது தெரியுமா? சமீபத்தில் நான் ஒரு நியூஸ் பார்த்தேன். சமீபன்னு கூட சொல்ல முடியாது, நேற்று தான் பேப்பரில் வந்து பார்த்திங்கன்னா தினமலர் பேப்பர்லன்னு நினைக்கிறேன்.
உதகை மண்டலம் கேள்விப்பட்டிருப்பீங்க, நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் வந்து பார்த்திங்கன்னா 2018ஆம் வருஷமே வந்து அது வந்து சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி ஊட்டியோட அந்த அழகை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்காக இயற்கை முறையில் விவசாயம் பண்ணணுங்க, ரசாயன கலப்பு இருக்கக்கூடாதுன்னு அது வந்து ஒரு இயற்கை விவசாய மாநிலமாக அறிவித்தாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த லாக்டவுன் அந்த இஷ்யூஸ்லாம் வந்துட்டதால் அதை வந்து கொஞ்சம் அவங்க நடைமுறைப்படுத்துறதுல சிக்கல்கள் இருந்தது. ஆனால் ஸ்டில் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிங்க இன்னும் அவங்க வந்து ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் யூஸ் பண்ணி தான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாயி வந்து 4.5 கிலோ அளவு முள்ளங்கிங்க, நம்ப மாட்டீங்க, இயற்கை விவசாயத்தில் ஒரு முள்ளங்கியோட வெயிட்டு 4.5 கிலோ 4 கிலோ 2 முள்ளங்கியை வந்து காட்சிப்படுத்தியிருக்காரு எடுத்துகிட்டு வந்து. கிட்டத்தட்ட அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சலுகைகளும் கொடுக்குறாங்க, அவங்களும் ஃபெர்டிலைசர் நேச்சுரலில் கொடுக்குறாங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் பயோ ஃபெர்டிலைசர் லேப் இருக்குது, அங்கே வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க ஃபெர்டிலைசர்ஸை, அதை விவசாயிங்களுக்கு குறைஞ்ச விலைக்கு கொடுக்குறாங்க. ஸோ அதை பயன்படுத்தி விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயத்துக்கு மாறணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு நல்ல உதாரணம் தான் இது. இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டங்களில் ஒரு மாவட்டமாக இருக்கிறது நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக இயற்கை விவசாய மாநிலமாக மாறணும் அப்படிங்கிறதான் என்னோட ரொம்ப பெரிய ஆசை. அதுக்கு உங்களோட சப்போர்ட்டும் ஆதரவும் கண்டிப்பாக எனக்கு தேவை. வாங்க நாமளும் அரசாங்கத்தோட இணைஞ்சு நம்ம இந்த சேவையை வந்து செய்வோம், நம்மளையும் பாதுகாப்போம், நம்ம சுற்றி இருக்கிறவங்களையும் நம்ம நாடு நம்ம மண் எல்லாத்தையுமே வளமாக வச்சுப்போம். சரிங்களா? அதுக்கு நம்ம பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள் இயற்கை முறையில் விவசாயம் பண்ணுங்க. அதுக்கான பொருளை தரத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கோம், அரசாங்கமும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நாங்களும் அதுக்கு உதவ தயாராக இருக்கோம். ஸோ கம்மியான விலையில நாங்கள் கொடுக்கக்கூடிய இயற்கை உரங்களை வாங்கி பயன்படுத்துங்க. அது வந்து உங்களோட வாழ்வாதாரத்தையும் மேம்படுத்தும், வாழ்வையும் மேம்படுத்தும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். அங்கே நீலகிரி மாவட்டத்தில் மட்டும் இல்லாமல் எங்கே நீங்கள் கேட்டாலும் நாங்கள் டீலர்ஷிப் கொடுக்க கண்டிப்பாக தயாராக இருக்கோங்க. நீங்கள் வந்துட்டு அதுக்கு பண்ண வேண்டியதெல்லாம் எங்களோட அட்ரஸ், ஃபோன் நம்பர் டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகும். அதை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணுங்கள். எப்படி டீலர்ஷிப் எடுத்துக்கிறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ ப்ளீஸ் கம், சீக்கிரம் வாங்க, கால் பண்ணுங்கள், நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.